ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லியும் கோல்ட் ரேட் அப்டேட் பண்ணுறோம். அதே போல் gold savings, money savings videos எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நீங்கள் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தங்கமயில் டிஜி கோல்டில் உள்ள இதை ஸ்கீம்ஸ் பற்றி தான். ஆல்ரெடி நான் வந்து தங்கமயிலில் டிஜி கோல்டு போட்டிருக்கேன் அப்படின்றத ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து கையில் காசு இல்லாமல் எப்படி 4 சவரன் வளையல் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ற வீடியோக்கு கீழே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டிஜி கோல்டில் வந்து போட்டிருந்தீங்களே என்ன ஆச்சு, முடிஞ்சிட்டா அப்படின்ற மாதிரி. அது முடியலை. அது என்ன ஆச்சு அப்படின்றத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி அதில் வந்து டிஜி கோல்ட்டை தள்ளி 4 ஸ்கீம் இருக்கும். அது நிறையா பேருக்கு தெரியலை. ஸோ அதில் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளியராக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் கோல்டு. சூப்பர் கோல்டை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா 11 மாதம்தான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தங்கமயிலில் எல்லாமே 11 மாதம்தான். 11 மாதம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜிஎஸ்டி கண்டிப்பாக பே பண்ணணும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது போல். 75% செய்கூலி சேதாரம் வந்து இல்லை, வெறும் 25% செய்கூலி சேதாரம் போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஒன்று இங்கே கவனிக்க வேண்டியது அப்படின்னா, மற்ற கடைக்கும் இங்கேக்கும் செய்கூலி சேதாரத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹையஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரே அளவு தான் வரும். ஆனால் 75% இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இங்கே நார்மல் செயின் எடுத்தாலே 14% குறையா இருக்காது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா கேஷ் இந்த ஸ்கீமில் வந்து சூப்பர் கோல்டில் வந்து காசாக மட்டும்தான் வரவு வைப்பாங்க, கோல்டாக வரவு வைக்க மாட்டாங்க. அது ஒன்று வந்து நமக்கு இங்கே வந்து மைனஸாக இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு காசாக வரவு வைக்கிறதா இருந்தால் தான் நம்மளே சேர்க்கலாமே, எதுக்கு இவங்கள்ட்ட கொடுத்து வரவு வைக்கணும்? ஸோ அது வந்து எனக்கு ஒன்றும் சரியாக தெரியலை. அதே போல் தங்கமயில் ஸ்கீமில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுலேயும் 11 மாதம்தான். இதில் வந்து 1000 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் என்னென்னா கோல்ட்டாகவும் இங்கே வந்து வரவு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஓகேவாக இருக்குது. ஏன்னா கோல்ட்டாக வரவு வச்சா தான் நமக்கு எப்போவுமே நமக்கு வந்து லாபம். காசாக வர வைக்கிறதுக்கு நம்ம உண்டியலில் போடலாம், பீரோக்குள்ளே வைக்கலாம், எதுலையாட்டும் சேமித்து கூட வைக்கலாம். அதுக்கு இவங்கள்ட்ட கொடுத்து சேமிக்கணும் அப்படின்ற தேவையே கிடையாது. அதனால் வந்து கோல்ட்டாக வர வைக்கணும். இங்கேயும் அதே போல் 75% செய்கூலி சேதாரம் இல்லை.
அதே தான் நகை வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து எல்லாமே 24 கேரட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்னுமே சொல்லலாம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஃப்யூச்சர் பிளான்ஸ் இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 11 மாதம் 50,000த்துலேருந்து தான் இது ஸ்டார்ட்டாகவே ஆகுது. கோல்டு இல்லை காசாகவும் வர வைக்கலாம். ஜிஎஸ்டி எப்பவும் போல் பே பண்ணணும். அதே போல் 75% தான் ஜிஎஸ்டி, 75% செய்கூலி சேதாரம் கிடையாது. இது எதுக்காக அப்படின்னா இப்போ 50,000 ரூபா நம்மக்கிட்ட இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியலை, கோல்டாக வாங்கணும். 50,000 ரூபா இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து செய்கூலி சேதாரத்துக்கு காசு இல்லை, இல்லை இந்த மாதம் எனக்கு 50,000 ரூபா சேலரி வந்துட்டு என்கிட்ட இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த 50,000 ரூபாயை போய் அண்ணன் கடையில் கொடுத்துட்டு வந்துடணும். அண்ணன் கையில் கொடுத்துட்டு 11 மாதம் நம்ம என்றைக்கு கொடுத்தோமோ அப்போ போய் அதே 11 மாதம் முடியவும் போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம கொடுக்கும்போது நகை ரேட்டு இருந்திருக்கும் இல்லையா, ஒரு நகை ரேட்டு இருந்திருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து கிராமு 10,500 ரூபா அப்படின்னா 11 மாதத்துக்கு அங்கிட்டு எவ்வளோ வேணாலும் ஜாஸ்தியாகிருக்கும். ஆனால் நம்ம என்றைக்கு 50,000 ரூபா கொடுத்தோமோ அன்னைக்கு ரேட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வர அந்த நகைக்கு அந்த 50,000 ரூபாய்க்கான நகையை நமக்கு தந்துடுவாங்க. ஸோ அதுதான் இதோட கான்செப்ட்டு. காசு இருந்தால் அதை செய்யலாம், பெரிய லாபம் அப்படிங்கிறது கிடையாது. இப்போதைக்கு காசு இல்லை, சரி பின்னாடி எடுத்துக்கிடலாம். இப்போது இப்படி கூட செய்யலாம். இப்போது அடுத்த வருஷம் இப்போ நம்ம வீட்டில் நம்ம அக்கா தங்கச்சி ஃபங்க்ஷன் வைக்காங்க, இல்லை நம்ம தாய்மாமா சடங்கு பண்ணணும் அப்படின்னா நகை ரேட் அப்போ கூடிருமே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இப்போயே ஒரு 50,000 ரூபா இல்லை 1 லட்சத்தை பார்த்துட்டு போய் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அன்னைக்கு வந்து நம்ம எடுத்துக்கிடலாம். எதுவுமே கிடையாமல் இல்லை, 25% கம்மியான இதில் நம்ம எடுத்துகிட்டு வரலாம், அவ்வளோதான். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் கோல்ட்டை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா 11 மாதம்தான். கோல்டு வந்து இது வந்து பழைய நகையை நம்ம கொடுக்குறது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 2 பவுன் இப்போ நம்ம கொடுக்குறோம், 16 கிராம் இப்போ நம்ம கொடுக்குறோம், பழைய நகை இருக்குது. அப்போ 16 கிராம ஒரு நார்மல் நகை கடையாக இருந்தாலும் சரி, பெரிய நகை கடையாக இருந்தாலும் சரி, நார்மல் நகை கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் தூசி இருக்கும் அதை இதான்னு 2 பவனுக்கு காப்பான கழிச்சிருவாங்க. இதே பெரிய நகை கடையாக கல்யாணமான கடையாக இருந்துச்சுன்னா உருக்கிடுவாங்க. உருக்கிட்டு அதில் அவங்க ஒரு காப்பவனுக்கு கொஞ்சம் கூட கணக்கு காட்டி மண்டையை கழுவிடுவாங்க. அப்போ இங்கே எப்படி அப்படின்னா 11 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பழைய நகையை போய் கொடுத்துடணும். 16 கிராமே இப்போ நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அடுத்த 11 மாதம் சென்று அவங்கள்ட்ட போய் அதே 11 கிராமை நம்ம வந்து வாங்கிக்கிடலாம். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து நமக்கு அப்பவும் குறையுது இல்லையா, பழைய நகை ரேட்டுக்கு தானே எடுப்பாங்க. இதை வந்து நம்ம கொடுத்துட்டு எடுக்கும்போது அதே 16 கிராம நமக்கு 11 மாதம் சென்று தருவாங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா 75% செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஓரளவு எனக்கு கொஞ்சம் பெட்டராக தெரியுது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இதில் நீங்கள் கொடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அம்மாவுக்கு தாலி மாற்ற போன வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் 3 பவன் கொடுத்துருப்போம், 3 கிராம் கிட்ட குறைஞ்சிச்சு. உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு நார்மல் வந்து இலக்கமான கொடி அப்படின்றதுனால நமக்கு வந்து தூசி அழுக்கு நிறையா இருக்கும் அப்படின்றத சொல்லி கல்யாணில் உருக்கி கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 3 கிராம் கிட்ட சுத்தமாக அது வந்து போயிட்டு, அப்போது வந்து அதுக்கு இது பெற்று. ஏன்னா நமக்கு இப்போ 1 கிராம் ரேட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ பழைய நகை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் போட்டுக்கிடலாம். ஸோ வந்து இதுதான் அந்த தங்கமயிலோட மீதி 4 ஸ்கீமுமே. இப்போ வந்து டிஜி கோல்டில் நான் வந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் 4 பவுன் வளையல் எடுத்தேன் அப்படின்றத. டிஜி கோல்டு போட்டுட்டேன். ஆனால் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா சிலிண்டர் காசு 353 ரூபா. இருங்க உங்களுக்கு ப்ரூஃப் போட காட்டுறேனே.
இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நான் அந்த தங்கமயில் டிஜி கோல்டுக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே நமக்கு தெரியும், 1.5 கிராம் கிட்ட தான் சேர்த்துருக்கேன். 1.582 அந்த மில்லிகிராம் அந்த கணக்கில் தான் நான் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 கிராம் தான். ஆவரேஜ் ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 9,000 சில்லற தான் விழும். அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நிறையா சேர்த்துருப்பேன். அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சிலிண்ட்ரு காசு எக்ஸ்ட்ரா 1000 ரூபா பே பண்ணியிருப்பேன் இல்லையா, அது வந்து என்கிட்ட வந்து மந்த்லி உதவித்தொகை இருக்கும் இல்லையா, அந்த காசு சரியா, அதில் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். மந்த்லி உதவித்தொகை 1000 ரூபா, சிலிண்ட்ரு காசு 350 ரூபா. எக்ஸ்ட்ரா என்னைக்காட்டும் என்கிட்ட 100 ரூபா இருந்தால் தான் அதை வந்து நான் போட்டிருப்பேன். லாஸ்ட்டாக நான் பே பண்ண அமௌண்ட் கூட பாருங்கள், 353 ரூபா தான் நான் பே பண்ணியிருப்பேன். இந்த மாதம் 3ஆம் தேதி வந்து நான் வந்து சிலிண்ட்ரு பிடிச்சது சரியா. அமௌண்ட் வந்து டோட்டலாக நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 13 சில்லற அந்த ரேஞ்சில் தான் வந்து நான் சேர்த்துருப்பேன். அதனால வந்து என்னால் 13,643 ரூபா சேர்த்துருக்கேன் பாருங்கள் மேலே. அதே போல் ஆவரேஜ் ரேட் வந்து 9,053 ரூபா அந்த ரேட் தான் வந்து எனக்கு காட்டுது. ஸோ வந்து போடலாம் இன்னும் கொஞ்சம் நான். ஆனால் என்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் குலுக்கல் சீட்டு, ஏல சீட்டு எக்ஸ்ட்ரா அதே 50,000 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். அதை பற்றின டீட்டெயில் நான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து நகையை ரொம்ப வருஷமாக என்னால் திருப்ப முடியலை. அது வந்தனால நான் புதுசாக வந்து இப்போது ஏல சீட்டும் குலுக்கல் சீட்டும் போட்டிருக்கேன். அது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அதுவுமே நான் காசு இல்லாமல் தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கும் ஒரு ஐடியா பண்ணி கண்டிப்பாக அதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுதான் என்னால் சேர்க்க முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களாலையும் சேர்க்க முடிஞ்சால் டிஜி கோல்டு கூட யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.